அவர் எடுத்துகிட்டு வந்த அவர் பேசின எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா ஸ்டடி பண்ணி மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்புங்க. அவர் ஒவ்வொரு பாயிண்ட் சொல்லும்போது நாகைப்பட்டினத்திலும் திருச்சி சைடெலாம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த அந்த ஊரில் இருக்கிற மக்கள் பிரச்சனை சொல்லும்போது அவ்வளோ ஆரவாரம், அவ்வளோ கைத்தட்டல்கள். ஏன்னா நமக்கு பிரச்சனை இருக்கிற விஷயத்தை பற்றி சொன்னாதாங்க நமக்கு வந்து கூஸ் பம்ஸாக இருக்கும், நமக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்போ எனக்கு பிரச்சனை எனக்கு தெரியும், எங்கள் வீட்டாண்ட ரோடு சரியில்லைன்றது எனக்கு தெரியும். ஸோ அதை பற்றி விஜய் நான் பேசினாருன்னா பரவாயில்லப்பா, நான் நினச்சதே அவர் சொல்லிட்டாரு, அந்த மாதிரி ஒவ்வொரு மக்கள் மனசுலையும் இருக்கும். ஸோ அந்த இடத்துல அவருக்கு பேச வேண்டிய விஷயம் அப்படி தப்பாக இருந்தால் அங்கேயே மக்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் திமுகவோட ஒரு ஏதோ ஒரு முக்கிய நிர்வாகி பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் பேசுகிறாரு, 1000 ரூபா வருதுமா, நாங்கள் திமுக சைட்லேருந்து 1000 ரூபா கொடுக்கும்போது ஒரு வயசானவங்க அந்த இடத்துல ஸ்டேஜுக்கு வெளியே நின்று பொதுமக்கள்லேருந்து ஒரு வயசானவங்க அங்கே வந்து கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்க. 1000 ரூபா கொடுத்தேன் கொடுத்தேன்றியா, எனக்கெல்லாம் 1000 ரூபா வரவே இல்லையே, சில பேர் கொடுத்து திமுக காரங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு சாதாரண மக்களுக்கு வரவே இல்லையேன்னு கேட்கும்போது வரலையாமா, அதுக்கான வழிகளை நான் ரெடி பண்ணுறேன்னு மேடையில் அவர் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி தப்பான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா மக்களே ரியாக்ட் பண்ணுவாங்க. இங்கே யாருமே சொல்ல, எல்லாருமே கைத்தட்டி அவருக்கு வேல் கொடுத்து மாலையை போட்டு வரவேற்று அவர் ஹாப்பியாக திரும்ப சென்ட் ஆஃப் பண்ணி வச்சாங்க அங்கேருந்து, தெரியுமா? ஸோ அவங்களுக்கு நிஜமாலே காண்டாயிடுச்சு. கருணாநிதி இருக்கிற அவரோட ஏரியாக்குள்ளே பூந்தே இந்த ஆள் பார்த்தீங்கன்னா கில்லி மாதிரி உள்ளே பூந்து காலி பண்ணிட்டு போயிட்டாரேன்றதை நிஜமாலே மரண பீதியில் இருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு ரியலைஸ் ஆயிருக்கும். தயவு செஞ்சு ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் தான் நான் கேட்குறேன், இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்க, தெரியப்படுத்துங்க, இதுதான் நடக்குது, இதுதான் உண்மை. ஸோ திமுக இனிமே வருங்காலங்களில் இவ்வளோ அஜெண்டா நான் சொன்னேன், வருங்காலங்களில் ஒவ்வொரு மீட்டிங் முடியும் போதும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அவங்களோட வேலைகள் பணம் கொடுத்து ஆன்லைனில் இந்த ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் தப்பான விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, விஜய் அவர்கள் தப்பான விஷயத்த சொன்னாருன்றதை ப்ரொமோட் பண்ணுறது தான் அவங்களோட முக்கிய வேலையாக இருக்குது.